அனைவருக்கும் வணக்கம். இப்போது நான் ஒரு குட்டி story சொல்ல போகிறேன். குட்டீஸ், அதுக்கெலாம் பிக்சர்ஸ் பின்னாடி அனிமேஷன்ஸ் எதுவுமே வராது, நீங்களே உங்கள் இமேஜினேஷன் பண்ணிக்க வேண்டியதான். காலையில் எழுறா. நம்ம கதையோட ஹீரோயின் பேர் தமிழழகி. அவள் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. அவள் காலையில் எந்திரிக்கலே நினைக்கிறா, ஐயோ இன்னைக்கு மட்டும் கண்டிப்பாக ஸ்கூல் லீவே விட்டுறக்கூடாது, மழை பெஞ்சிருக்கே நைட் ஃபுல்லாக அப்படின்னு யோசிச்சுட்டே எந்திரிக்கிறா. வெளியே பார்த்தா மழை பெஞ்சிட்டே இருக்குது. அவளுக்கு பயமாக இருக்குது, ஸ்கூல் லீவ் விட்ருவாங்களோ அப்படின்னு சொல்லி. அப்புறம் எந்திரிச்சு அம்மா கிட்டே கேட்குறா, ஏம்மா மெசேஜ் வந்திருக்கா ஸ்கூல்லேருந்து, எனக்கு ஸ்கூல் லீவ் விட்ருக்காங்களா அப்படின்னு கேட்குறா. அவங்க அம்மா இல்லையே, ஒன்றும் வரலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஐ ஜாலி, நம்ம ஸ்கூலுக்கு போக போகிறோன்னு. ஏன் அப்படி நினைக்கிறா? உங்களால் ஏதாவது கெஸ் பண்ண முடியுதா? ஏன்னா அன்றைக்கி அவங்க ஸ்கூலில் தீபாவளி செலிப்ரேஷன் கொண்டாடுறாங்க. ஆனால் இன்றைக்கி ஸ்கூலும் ஆஃப் டே தான், கலர் ட்ரெஸ் போட்டு போகிறாங்க. அதனால் அவள் காலைல எழுந்திரிச்சி ப்ரெஷ்லாம் பண்ணி தமிழழகி வந்து குளிச்சுட்டு வந்தாச்சு. அவள் வந்து அவளோட தீபாவளி ட்ரெஸ் வந்து எல்லோ கலர், எல்லோ கலர் பெரிய ஃப்ராகு, ரொம்ப அழகான ஃப்ராகு. அவள் ட்ரெஸ் பண்ணி அவள் மேக்கப்லாம் பண்ணிக்கிறா. சேம் கலரில் பொட்டு வச்சுக்கிறா, ஸ்டெட்டு போட்டுக்கிறா, பாசி எல்லாமே எல்லோ கலர். அவங்க அம்மா அவளே ட்ரெஸ் பண்ணி அவளே மேக்கப்லாம் பண்ணிட்டு வந்துட்டு அவங்க அம்மா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் அவங்க அம்மா சொல்கிறாங்க அவளை பார்த்து, நீ என்ன மேங்கோ மாதிரி இருக்க, உன்னை அப்படியே கடிச்சு சாப்பிட்லாம் போல் இருக்குது அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அதை கேட்டு அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வெளியே வர்றாங்க. அவங்க அப்பா பார்த்துட்டு, ஏய் சூப்பராக இருக்கியே, என்ன நீ எல்லோ கலர் ஃப்ளவர் மாதிரி இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க அம்மா, சரி நீ இரு, அம்மா சாப்பாடு எடுத்து தரேன் உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சாப்பிட எடுத்தோன்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இட்லியும் கார சட்னியும் வச்சுருக்காங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா, அவளுக்கு சாப்பிட்டா அவளோட லிப்ஸ்டிக்கு அவளோட மேக்கப்லாம் போயிருமோ அவளுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஐயோ மேக்கப்லாம் அழிஞ்சிருமே, எப்படி சாப்பிட்றது, பசியே இல்லை, எப்போ ஸ்கூலுக்கு போவோம், நம்மளை எல்லோரும் எப்படி அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, எல்லோரும் நம்ம ட்ரெஸ்ஸை பார்த்து என்ன சொல்லுவாங்க, அதே தான் அவளுக்கு யோசனையாக இருக்குது. அதனால் அவள், ஏம்மா சாப்பாடு வேண்டாம்மா, பசியே இல்லைம்மா எனக்கு அப்படின்னு சொல்கிறா. இல்லை இல்லை, நீ கண்டிப்பாக சாப்பிட்டு தான் ஆகணும், சாப்பிடு, நான் ஊட்டுறேன் உனக்கு அப்படின்னு அம்மா ஊட்ட ஆரம்பிக்கிறாங்க. அவள் லேசாக அவளோட மேக்கப்லாம் கலையுது. மறுபடியும் அவள் போய் லேசாக டச்சப்லாம் பண்ணிக்கிறா. மறுபடியும் லேசாக பவுடர் அடிச்சுக்கிறா, லிப்ஸ்டிக் போட்டுக்கிறா. அப்புறம் அப்படியே வெளியே வர்றா. மழை அப்பவும் பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்போ அவங்க அப்பா சொல்கிறாங்க, குறைஞ்சோன்னா போகலாம், அவங்க வீட்டிலேருந்து நடந்து போகிற தூரம் தான் ஸ்கூலு. அதனால் அவள் மழை விட்டோடனே கொடையை பிடிச்சிட்டு போயிடலாங்கிற பிளானோடு இருக்கா. அவள் நீளமான ஃப்ராக் வேறு இருக்குது. அவள் அப்படியே வெளியே வர்றா. வெளியே வந்தோன்னே லேசாக தூறல் ஆரம்பிச்சிட்டு இப்போ லேசாக தூறுது. இப்போ சரி வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி கொடையை பிடிச்சிட்டு வெளியே போகிறாங்க. சகதியாக இருக்குது ரோடு ஃபுல்லாக. அவள் ட்ரெஸ்ஸை அப்படியே மெதுவாக தூக்கி ஒவ்வொரு அடியாக பார்த்து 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 எடுத்து வைக்கிறா. ஐயோ சகதி மேலே அடிச்சிடுமோ, கால் ஆயிருமோ அப்படின்னு சொல்லி அவள் காலை மெதுவாக எடுத்து எடுத்து அந்த குளிரில் அப்படியே எடுத்து எடுத்து வெளியே வைக்கிறா. அப்படியே வர்றா. இவ பக்கத்தில் ஏத்தால பார்த்தா வேகமாக ஒரு ஸ்கூல் ஆட்டோ கிராஸ் ஆகி போது இவளுக்கு அப்படியே பயமாக இருக்குது. கண்ணை பொத்திக்கிறா, ஐயோ மேலே அடிச்சிட போகிறான் சகதியே அப்படின்னு சொல்லி. கரெக்டாக இவ ட்ரெஸ்ஸில் அடிக்கலை. ஏன் அடிக்கலைன்னா அப்போ பார்க்க இவ பக்கத்தில் இன்னொரு ஆட்டோ இந்த பக்கம் கிராஸ் ஆகுது. அந்த பக்கம் கிராஸ் ஆனதுனால அவள் அடிக்கலை, தப்பிச்சிட்டோன்னு சொல்லிட்டு அவள் ஸ்கூலுக்கு போயிடுறான். ஸ்கூலுக்கு போனால் எல்லாரும் அவள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க, நிறைய பேர் வர்றாங்க. அப்போ தமிழழகி எல்லாரும் அவள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறா. எல்லாருமே அழகழகாக ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, பசங்க அழகழகாக ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவள் ஃப்ரெண்டு ஒருத்தி வர, அவள் ஃப்ரெண்டு பேர் இனியா. அவள் அங்கேருந்து வரும்போது அவள் வந்து பார்க்குறா. அவள் ரொம்ப அழகாக பிங்க் கலரில் ட்ரெஸ் பண்ணியிருக்கா. இவளுக்கு இவள் ஃப்ராக் மாதிரியே மாடல் இருக்குது, ஆனால் ரொம்ப பிங்க் கலரில் அப்படியே பிங்க்கு ஃபுல்லாகவே பிங்காக இருக்கா. அவளோட போட்டு அவளும் அது மாதிரி மேட்சிங்காக எல்லாமே பண்ணிட்டு ரொம்ப அழகாக வந்திருக்கா. இவளுக்கு பார்த்தோன்னா அவளை அப்படியே எவ்வளோ அழகாக வந்திருக்கா இவா, நம்ம ரொம்ப அழகாக இல்லையோ, சரி நம்ம ட்ரெஸ் நல்லா இல்லையோ அப்படின்னு இவளுக்கே தோண ஆரம்பிச்சிட்டு அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கா. அப்புறம் எல்லாம் மற்ற ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தோன்னா அப்படியே மறந்து உட்காந்துடுறாங்க. மிஸ் வந்துடுறாங்க. மிஸ் வந்தோன்னா எல்லோரும் வாவ், எல்லோரும் ரொம்ப அழகாக வந்திருக்கீங்களே, தீபாவளி செலிப்ரேஷன் சூப்பராக இருக்குது இன்னைக்கு, எல்லாம் அழகழகாக தேவதைகள் மாதிரி வந்திருக்கீங்களே, எல்லோரும் ஏஞ்சல்ஸாக இருக்கீங்க, பசங்களாம் ரொம்ப அழகாக ஹீரோஸ் மாதிரி வந்திருக்கீங்க, எல்லாம் கோட் போட்ட ட்ரெஸ்ஸு, நிறைய புது புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு கலர்ஃபுல்லாக இருக்குது. கிளாஸே ரொம்ப பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறம் ஒரு சின்ன பிரேயரோட கிளாஸ் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சு மிஸ் சொல்கிறாங்க, இன்றைக்கி வந்து கிளாஸ்லாம் கிடையாதுன்னு எல்லோரும் ஓன்னு கத்துறாங்க. சரி இன்னைக்கு கிளாஸ் கிடையாது, என்ன பண்ணலாம் அப்படின்னா எல்லோரும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சதை பாடுங்க, டான்ஸ் ஆடுங்கன்னு மிஸ்ஸே மொபைல் எடுத்து ஃபோனில் பாட்டு போடுறாங்க. இவளுக்கு ஆடவா, தமிழழகிக்கு ஆடவா வேண்டாமா, நம்ம ட்ரெஸ் உண்மையிலே அழகாக தான் இருக்குமா, இல்லை நம்ம ஃப்ரெண்டு இனியாக தான் அழகாக இருக்காளோ, இவளுக்கே மனசுக்குள்ள ஒரு டவுட்டு. அப்புறம் சரி பாடலாம், இல்லை நம்ம எதாவது டான்ஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிட்டே இருக்கா. அப்புறம் நிறைய பேர் பசங்கள்லாம் ஒவ்வொருத்தர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, பாட ஆரம்பிச்சிட்டாங்க, சின்ன சின்ன பாட்டுக்கு ஆடுறாங்க. அதுக்குள்ளே அப்படியே ஆடிட்டே இருக்கல இடையில பிரேக் விடுறாங்க. இவளுக்கு இவ போகலான்னு நினைக்கும் போது பிரேக் விட்டுறாங்க. ஷோ நம்ம போகலான்னு நினைக்கும் போது தான் பிரேக் விடுறாங்க. சரி நம்ம போய் ரெஸ்ட் ரூம் போயிடுறோம் அப்படின்னு இவ போய்கிட்டு வர்றாங்க. அதுக்கு அடுத்த மிஸ் வந்துட்டு அம்மாடி மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஆடல் பாடலாம் ஆரம்பிச்சிடுறாங்க. இவ ஐயோ நம்ம சான்ஸ் போயிட்ட, சரி மறுபடியும் நம்ம பாடலாம் ஆடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கா. வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும்போது அங்கேருந்து அவங்களோட ஹெல்ப்பர்ஸ்லாம் வந்து ஸ்வீட் டிஸ்ட்ரிபியூஷன் கொடுக்குறாங்க தீபாவளிக்காக. என்ன ஸ்வீட்லாம் கொடுக்குறாங்கன்னா வேர்க்கடலை உருண்டை, அப்புறம் எள்ளு உருண்டை, பாசிப்பயிறு உருண்டெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அதெல்லாம் வீட்டில் அம்மா நிறைய டைம் கொடுப்பாங்க, அதெல்லாம் பார்த்தாலே பிடிக்காது. ஆனால் ஸ்கூலில் கொடுக்கும்போது ரொம்ப வாசமாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க போலக்கே, அம்மாவுக்கு அது மாதிரிலாம் செய்யவே தெரில அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவள் எடுத்து அதெல்லாம் சாப்பிட்றாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கொடுத்துட்றாங்க, எல்லோரும் சாப்பிட்றாங்க. அப்புறம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அப்புறம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சோன்னா அவங்க மிஸ்ஸு வாங்க தமிழ் அழகி, நீங்கள் ஏன் ஒன்றுமே பண்ணல, நீங்கள் டான்ஸ் ஆடுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் இவ ஒரு பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுறா. ரொம்ப சந்தோஷமாக அந்த நாள் முடியுது. அடுத்த நாள் என்னாச்சுன்னு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். Thank you.